இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நாட்டோட அக்கறை, நாட்டோட கடப்பாடு, சமயம், சமுதாயம் போன்ற விஷயங்கள் உங்களோட அக்கறை கூட இருக்கும்.
மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தைச் சேர்ந்த பத்து மூத்த பத்திரிகையாளர்களை பாராட்டி கௌரவித்தது சிலாங்கூர் மாநில அரசு. மலேசிய தமிழ் பத்திரிகை துறையில் நீண்ட காலம் பணியாற்றி முத்திரை பதித்த பத்து பத்திரிகையாளர்கள் இன்று சிறப்பு செய்யப்பட்டனர். சிலாங்கூர் மாநில அரசு சார்பில் சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் மாண்புமிகு we Paparayudu அவர்கள் தலைமையில் இன்று காலையில் ஷா ஆலம் ஜுப்ளி பேரா மண்டபத்தில் மிகப்பெரிய அளவில் நடைபெற்ற இவ்விழாவில் இவர்களுக்கு சிறப்பு செய்யப்பட்டது. மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்கம் மூத்த பத்து பத்திரிகையாளர்களின் பெயர்களை சிபாரிசு செய்தது. அந்த வகையில் மலேசிய நண்பன் தலைமை ஆசிரியர் டத்தோ எம் ராஜன், மக்கள் ஓசை ஆசிரியர் பி ஆர் ராஜன், மலேசிய நண்பன் செய்தி ஆசிரியர் சே வே மலைச்செல்வன், மலேசிய நண்பன் இணை ஆசிரியர் திருமதி ராஜேஸ்வரி கணேசன், வணக்கம் மலேசியா ஆசிரியர் கே பத்மநாதன், தமிழ் மலர் ஆசிரியர் கு தேவேந்திரன், மக்கள் ஓசை புகைப்பட கலைஞர் பி மலையாண்டி, தமிழ்நேசன் யூடியூப் சேனலின் துணை ஆசிரியர் எஸ் எம் சுந்தர், மக்கள் ஓசை ஆசிரியர் எம் எஸ் மலையாண்டி, மலேசிய நண்பன் ஞாயிறு ஆசிரியர் ரெங்கசாமி சின்னராசு மற்றும் பந்திங் வட்டார நிருபர் கவிஞர் மணிமாறன் ஆகியோர் சிறப்பு செய்யப்பட்ட பத்து மூத்த பத்திரிகையாளர்கள் ஆவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் மாண்புமிகு we Paparayudu அவர்கள் பத்து மூத்த பத்திரிகையாளர்களை பாராட்டி கௌரவித்தார். இவர்கள் அனைவரும் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக மலேசிய தமிழ் பத்திரிகை துறையில் பணியாற்றி சாதனை படைத்தவர்கள் ஆவர். இந்த விழாவில் மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் தலைவர் முத்தமிழ் மன்னன், உதவித் தலைவர் ரவி முனியாண்டி, ஆட்சிக்குழு உறுப்பினர் ராமன் குட்டி ஆகியோரும் கலந்து சிறப்பித்தனர்.
அடுத்து வந்து இன்றைக்கு பத்திரிகையாளர்கள் வந்து மூத்த தலைமை பத்திரிகையாளர்கள் வந்து ஒரு விருது வழங்கணும். இது வந்து என்னோட தனிப்பட்ட ஒரு முயற்சின்னு சொல்லணும். ஏன்னா வந்து நான் என்ன நம்புறேன்னா வந்து பத்திரிகையாளர்கள் வந்து நம்மளோட முதுகெலும்பு. ஒவ்வொரு விஷயங்களும் அது மக்களுக்கு வந்து போய் சேர சேரவைக்கு காரணமே வந்து அவங்க தான். இன்னைக்கு நீங்க இளமையா இருக்கிறீங்க, ஒரு நாள் கண்டிப்பா வந்து எதிர்காலத்துல மூத்த பத்திரிகையாளர் ரீதியில வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நாட்டோட அக்கறை, நாட்டோட கடப்பாடு, சமயம், சமுதாயம் போன்ற விஷயங்களும் உங்களோட அக்கறை கூட இருக்கும். அதனால வந்து இந்த அங்கீகாரத்தை வந்து கண்டிப்பாக நானும் மாநில முதல்வரும் கையொப்பமிட்ட ஒரு சர்டிபிகேட் கொடுக்குறோம். சிறிய ஒரு பணமுடி பணமுடிப்பு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த சர்டிபிகேட் வந்து என்ன சொல்ல வரும் விரும்புதுன்னா வந்து நம்ம மாநில அரசாங்கம் வந்து உங்களை வந்து உங்களை அங்கீகாரம் கொடுக்குறோம் நம்ம வந்து அது வந்து ஒரு மாபெரும் ஒரு வெற்றியா நான் கருதுறேன். என்னோட எண்ணம் வந்து போன தடவை நீங்க பாத்தீங்க இந்த நிகழ்வுல நான் என்ன செஞ்சேன்னா வந்து தலைமை ஆசிரியர்கள் கொடுத்தோம் நம்ம வந்து அதாவது ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் கொடுத்தோம். இந்த வருடம் வந்து நம்ம பத்திரிகையாளர் கொடுத்துருக்கோம். அடுத்த வருடம் வந்து நான் திரும்பி என்னோட என்னோட ஆஃபீஸர்ஸ் எல்லாம் கேட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணி மேபி மேத்ஸ் டீச்சர் இல்லை வந்து சிஜாரா டீச்சர் அந்த மாதிரி வந்து ஏதாவது ஃபேக்கல்ட்டி நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம். அந்த மாதிரி ஒவ்வொரு வருடம் வந்து அனைவருமே வந்து நம்ம ஒரு அங்கீகாரம் கொடுத்தோம்னா கண்டிப்பாக இந்த ஒரு வெற்றி வந்து மக்களை போய் சேரும் நான் எதிர்பார்க்கிறேன்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.